Gopuram T V நேயர்களுக்கு இனிய வணக்கம். இது ஒரு சிறப்பு நிகழ்ச்சி. இந்த சிறப்பு நிகழ்ச்சி எதற்காகன்னு கேட்டிங்கன்னா, ஒரு அற்புதமான பூஜையை சாய்நாதர் என்று நமக்கு வழங்க இருக்கிறார். அந்த அற்புதமான பூஜை என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒளிமயமான வாழ்வு தரும் ஒன்பது விளக்கு பூஜை இல்லையா? இந்த குரு பூர்ணிமா நன்னாளில் தான் நமக்கு ஐந்து விளக்கு பூஜை கிடைத்தது. தேவைகளை அருளும் ஐந்து விளக்கு பூஜை. அந்த பூஜை செஞ்சு இன்றைக்கி நிறைய சகோதரிகள் பாபாவின் அருளாசிகளை பெற்றிருக்கிறீர்கள். என்னோட சேர்த்து தான் எல்லாரும் தான் பெற்றிருக்கிறோம். அந்த வரிசையில் இன்று சாய்நாதர் நமக்கு கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான பூஜை என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒளிமயமான வாழ்வு தரும் ஒன்பது விளக்கு பூஜை. இந்த ஒன்பது விளக்கு பூஜையை செய்யும்போது உங்கள் வாழ்வு ஒளிமயமாக மாறும் அப்படிங்கிறது தான் அதோட அர்த்தம். அது இந்த பூஜையை எப்படி செய்ய வேண்டும், எத்தனை நாட்கள் செய்ய வேண்டும் அப்படிங்கிறது தான் நான் இப்போ சொல்ல போகிறேன். கவனமாக கேட்டுக்கங்க. ரொம்ப சிம்பிள் பூஜை. இந்த பூஜைக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒன்பது அகல் விளக்குகள் வேண்டும். மண்ணகலாக இருந்தால் சிறப்பு. அப்படி மண்ணகல் இல்லை அப்படின்னா பித்தளை விளக்கு யூஸ் பண்ணலாம் நீங்கள். திரி வேண்டும், நல்லெண்ணெய் வேண்டும். முடிஞ்சால் பூ போடுங்க. பூ போடலன்றதை பற்றி கவலைப்படாதீங்க. ஏன்னா வெளிநாட்டில் இருக்கக்கூடிய சகோதரிகள் எல்லாம் ஆனால் பூ கிடைக்க மாட்டேங்குதுங்கிறீங்க. அதே போல் ஸ்ரீலங்காவில் இருக்கக்கூடிய சகோதரிகள் நல்லெண்ணெய் கிடைக்க மாட்டேங்குதுங்கிறீங்க. நல்லெண்ணெய் கிடைக்கலன்னா தேங்காய் எண்ணெய் ஏற்றுங்க, ஒன்றும் தப்பு கிடையாது. ஒன்றும் நம்ம பாபாவோட பக்தி தான் ரொம்ப முக்கியம். அதில் ஒன்பது விளக்குகள் எப்படி ஏற்ற வேண்டும், அது ரொம்ப முக்கியம். நிறைய சகோதரிகள் தப்பு பண்ணுறீங்க. தெற்கு பக்கம் பார்த்து ஏற்றிடுறீங்க. சில பேர்லாம் எனக்கு ஏற்றிட்டு எனக்கு ஃபோட்டோவாக அனுப்பி வைக்கிறீங்க, அப்புறம் நான் சொல்லி கரெக்ட் பண்ணிடுறேன். நான் நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் பாபா நம்ம கிழக்கு பார்த்து வச்சுருப்போம், இல்லை மேற்கு பார்த்து வச்சுருப்போம், இல்லை வடக்கு பார்த்து வச்சுருப்போம் இல்லையா? பாபா பார்க்கின்ற திசையை பார்த்து வையுங்கள். தெற்கு பக்கம் மட்டும் பார்த்துட வேண்டாம் எந்த விளக்கும், ஓகேங்களா? ஒன்பது விளக்குகளையும் வரிசையாக வைக்கலாம். அப்படி வரிசையாக வைக்கிறதுக்கு உங்களுக்கு வசதி இல்லைன்னா மூணு மூணு விளக்காக வச்சுக்கோங்க. மூணு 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 அந்த மாதிரி வச்சுக்கோங்க. இல்லை ஃபைவ் ஃபோர் அப்படி கூட வைங்க. உங்களுக்கு எப்படி வசதியாக அழகாக ஏற்றுங்க. இந்த ஒன்பது விளக்குகளையும் ஏற்றுங்கள். ஒரு கிளாஸ் தண்ணி வைங்க, ஒரு பிஞ்ச் உதி போடுங்க. மனதார பிரார்த்தனை செய்யுங்கள் சாய்நாதரை. எந்த மந்திரம் சொல்ல வேண்டும், உங்களுக்கு தெரிந்த மந்திரத்தை சொல்லுங்கள். இதுதான் சொல்லணும் அதுதான் சொல்லணும்னு கிடையாது. எல்லா மந்திரங்களும் சிறப்பான மந்திரங்கள் தான் பாபா சொல்லியிருக்காரு. அற்புதமாக உங்களுக்கு தெரிந்த மந்திரத்தை சொல்லுங்கள். எனக்கு எந்த மந்திரமே தெரியாது அப்படின்னா பாபான்னு சொல்லுங்கள், சாயின்னு சொல்லுங்கள். அற்புதமாக பூஜை முடிந்தது, அவ்வளோதான். உங்களுடைய வேண்டுதலை சொல்லணுமா அப்படின்னு கேட்டால், பாபாவின் பூஜைகள் எல்லாமே தேவைகளை அருளும் பூஜை தான். நம்முடைய தேவைகளை சொல்லலாம். நம்ம சொன்னால் தான் பாபாவுக்கு தெரியுமான்னு கேட்டால் அதெல்லாம் கிடையாது. நீங்கள் சொல்லலைனாலும் பாபாவுக்கு தெரியும். உங்களுடைய மனசாந்திக்காக, உங்களுடைய மன திருப்திக்காக உங்கள் வேண்டுதலை சொல்லிவிட்டு வேணால் விளக்கேற்றுங்க. அற்புதமாக பாபாவிடம் உங்கள் வேண்டுதலை சொல்லிவிட்டு விளக்கேற்றி கண்களை மூடி தியானம் செய்து பாபாவின் மந்திரங்களை சொல்லி, அது ஒன்பது முறையோ பதினெட்டு முறையோ உங்களுக்கு எத்தனை முறை முடியுமோ சொல்லுங்கள். பூஜை இனிதாக முடிந்தது. முடிந்தவுடன் அந்த உதி கலந்த தண்ணியை குடிச்சிருங்க. அப்படி உதி கிடைக்கலையா கவலையப்படாதீங்க, விபூதி போட்டு செய்யுங்க. ஓகேங்களா? நான் மீண்டும் ஒரு முறை உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். ஒன்பது விளக்குகள் வைக்க வேண்டும். ஒன்பது மண்ணகலாக இருக்கலாம், இல்லை பித்தளை விளக்காக இருக்கலாம். பாபாவுக்கு முன்னாடி வைங்க. அது பாபாவை பார்த்த மாதிரி இருக்கலாம், இல்லை பாபா பார்க்குற திசையிலையும் இருக்கலாம். ஒன்பது விளக்குகளையும் ஏற்றிவிட்டு ஒரு கிளாஸ் தண்ணி வச்சு ஒரு பிஞ்சு உதியோ திருநீரோ போட்டுட்டு உங்களுடைய வேண்டுதலை சொல்லிவிட்டு அதன் பிறகு பாபா மந்திரம், உங்களுக்கு தெரிந்த மந்திரத்தை சொல்லி கரங்களை கூப்பி கண்களை மூடி நல்ல பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், பூஜை முடிஞ்சது. பூஜை முடிஞ்சோடனே அந்த உதி கலந்த தண்ணியை குடிச்சிருங்க. ஒரு எளிமையான பிரார்த்தனை, எளிமையான பூஜை அற்புதமாக செய்து பாபாவின் அருளை பெற்றுக்கொள்ளுங்கள். இந்த பூஜைக்கு பாபா கொடுத்துருக்கிற டைட்டில் பார்த்தீங்கன்னா ஒளிமயமான வாழ்வு தரும் ஒன்பது விளக்கு பூஜைன்னு கொடுத்துருக்கார். இந்த பூஜையை நம்பிக்கையோடு செய்யுங்கள், உங்கள் வாழ்வு ஒளிமயமாக மாறும் அப்படிங்கிறதுல சிறிதளவும் சந்தேகம் எனக்கு கிடையாது. அற்புதமாக அந்த பூஜையை செய்து சாய்நாதரின் அருளை பெற்றுக்கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம்.
விதம் விதமான பக்தி நிகழ்ச்சிகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறது உங்கள் Gopuram Tv. உங்களுக்கு பிடித்த நிகழ்ச்சிகளை லைக் செய்யுங்கள், உங்களுக்கு பிடித்த மாணவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் செய்வதோடு மட்டுமல்லாது அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து Gopuram Tv நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, Gopuram Tv ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரில் ஃப்ரீ டவுன்லோட் செய்து Gopuram Tv நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கண்டுகளியுங்கள். பாருங்கள், ரசியுங்கள், பரவசமடையுங்கள். Gopuram T V dot com. பக்தி பக்திமயம்.